Welcome back to my channel. இப்போ எல்லாத்துக்கும் வந்து காலேஜ் ஆரம்பிச்சிருச்சு. அது இன்ஜினியரிங் காலேஜாக இருக்கட்டும், ஆர்ட்ஸ் காலேஜாக இருக்கட்டும், எல்லா காலேஜுமே வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே வந்து நம்ம வந்து கல்லூரி சாலைன்னு ஒரு தனி எபிசோட் சொல்லி பண்ணிக்கிட்டு இருந்தோம். ரைட், இப்போ காலேஜ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் இருந்தனால அந்த கல்லூரி சாலை வந்து நம்மளால வந்து கண்டினியூஸாக வந்து அந்த வீடியோ போட முடியல. இப்போ காலேஜ் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து கல்லூரி சாலை எபிசோடை வந்து மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம்னு இருக்கேன். இதில் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா Inferiority complex, தாழ்வு மனப்பான்மை. அதாவது நம்ம வந்து நீங்கள் எந்த ஒரு டைப்பான காலேஜில் சேர்ந்தாலும் உங்களுக்கான பாகுபாடுகள் நிறையா இருக்குது. பாகுபாடுனா எப்படின்னா, தமிழ் மீடியத்திலேருந்து வந்திருப்பீங்க, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இருப்பீங்க. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் இருப்பீங்க, சிபிஎஸ்சி இருப்பீங்க, ஐசிஎஸ் சிலபஸ் இருப்பீங்க. அதே மாதிரி வந்து ஊர்னு பார்த்தீங்கன்னா வந்து சிட்டிலேருந்து வந்திருப்பீங்க, அதே மாதிரி டவுன்லேருந்து வந்திருப்பீங்க, வில்லேஜ்லேருந்து வந்திருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா ஒரு சிலவங்க வந்து அதர் ஸ்டேட்லேருந்து வந்திருப்பாங்க. அதே மாதிரி வந்து 7.5 ஸ்டூடெண்ட்ஸும் வந்திருப்பாங்க. ஸோ இந்த காலேஜ்னு ஒரு இது இருக்கும்போது வந்து உங்களுக்கு எல்லா டைப்பான பீப்புள்ஸ் இருப்பீங்க. அதே மாதிரி வந்து இன்கம் லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஏழை விவசாயியோட ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், அப்பா வந்து ஒரு பெரிய அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணுறவங்க இருக்கலாம், வளர்ந்த சூழ்நிலைகள் வேற வேற விதமாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வேற வேற விதமான ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே சங்கமிக்கிற இடம் வந்து காலேஜ். அந்த காலேஜில் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஃபர்ஸ்ட் நீங்க காலேஜ்னு சொல்லி நம்ம ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் சொல்லி எல்லா காலேஜிலும் எதுக்கு வைக்கிறாங்கன்னா, நீங்க எல்லாருமே வந்து ஈக்குவல். ஏன்னா வந்து ஒரு சிலவங்க வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை பார்த்தோம் உள்ள நீங்க ஃபர்ஸ்ட் நாள் போனதுலேருந்தே வந்து எல்லாத்தையும் நான் சொல்லலை, ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தாழ்வு மனப்பான்மை இருக்கு, Inferiority complex. அப்படியே ஒரு ஸ்டூடெண்ட்டை பாக்குறது, இவன் என்னடா இவ்வளவு நல்லா ட்ரெஸ் போட்டிருக்கானேன்னு நீங்களே வந்து உங்களை என்ன செஞ்சு அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்கிறது. அவங்க எப்படி இவ்வளவு அழகா இருக்காங்க, அவங்க எப்படி ஒரு ஸ்டைலா இங்கிலீஷ் பேசுறாங்க, நம்ம வந்து அவ்வளவு இங்கிலீஷ் பேச முடியாது, அவங்க எல்லாமே வந்து நீங்களே வந்து கம்பேர் பண்றது. இது முதல் தவறு என்னன்னா நீங்களே வந்து கம்பேர் பண்றது. ஏன்னா நீங்களே வந்து என்ன செஞ்சுக்கிறது, ஒரு அசஸ்மெண்ட் பண்ணிடுறது. இவங்க வந்து ரொம்ப ஹை சொசைட்டில இருக்காங்க, இவங்ககிட்டலாம் நம்ம பழகக்கூடாது. ஆனா உண்மையிலே போய் பழகி பார்த்தா வந்து அவங்க ரொம்ப வந்து டவுன் டு எர்த்தா இருப்பாங்க. அதே மாதிரி வந்து அப்பர் லெவல்ல இருக்கிறவங்க வந்து என்ன நினைப்பாங்கன்னா, என்னடா நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட சேரணும். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாமே இருக்கணும். இது எல்லாமே இருக்கக்கூடாதுக்காக தான் வந்து காலேஜில் வந்து ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் சொல்லி நடத்துறாங்க. கண்டிப்பா வந்து எல்லா காலேஜுமே வந்து மினிமம் வந்து 2 வீக்ஸ் எல்லா காலேஜிலும் வந்து அந்த ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் நடக்கும். இந்த ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம்ல வந்து நீங்க எல்லாருமே என்ன ஆகும்னா ரொம்ப வந்து மிங்கிள் ஆகணும். அந்த மிங்கிள் ஆகும்போது வந்து அங்கேதான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உண்டாகும். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எப்படின்னா வந்து பொதுவா வந்து ஒரு கிராமத்துல இருந்து போற ஒரு பையனோ பொண்ணோ வந்து ரொம்ப வந்து, ஏன்னா அவங்க வளர்ந்த சூழ்நிலைகள் வந்து ரொம்ப மேபி ஆர்த்தோடாக்ஸா வளர்ந்திருப்பாங்க. இந்த ஆர்த்தோடாக்ஸ் வந்து அவங்களுக்கு என்னவா இருக்கும்னா, என்னடா இது நம்ம ஒரு ரொம்ப இதா இருக்குமே, இன்னொருத்தவங்க எப்படி பேசுறதுன்னு. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க போய் வந்து நீங்க முதல்ல போய் பேசுனீங்கன்னா எல்லா ஸ்டூடெண்ட்டுமே வந்து உங்ககிட்ட பேச ரெடியா இருப்பாங்க. நீங்க பேசாமலே வந்து அந்த பையன் வந்து பேச மாட்டான், அவன் ஹை சொசைட்டி, அவங்க ட்ரெஸ்ஸிங் இப்படி பண்ணிருக்காங்கன்னு சொல்லி நீங்களே வந்து என்ன செய்யக்கூடாது, நீங்களே அசஸ் பண்ணக்கூடாது. எப்பவுமே வந்து நீங்க பழகி பாருங்க. எல்லாருமே வந்து நல்ல பழகுற, ஏன்னா +2ல இருந்து நீங்க காலேஜ் வரும்போது வந்து எல்லாருமே வந்து அந்த காலேஜ் கனவுல இருக்கும்போது நீங்க தான் வந்து அங்க ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை கிரியேட் பண்ணணும். இந்த இடத்துல வந்து நீங்க வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸை கிரியேட் பண்ணணும். ஏன்னா நீங்க வளர்ந்த சூழ்நிலை வேற, இப்ப புதுசா வரப்போற சூழ்நிலை வேற. அது இந்த இடத்துல வந்து நீங்க உங்க நண்பர்கள் தேர்ந்தெடுக்கிறது வந்து ஒரு நல்ல நண்பர்கள் குழுவா அமைஞ்சிருச்சுன்னா 4 வருஷம் லைஃப் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்க உங்க நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அந்த அந்த நண்பர்கள் தான் வந்து உங்களுக்கு என்னது கடைசி வரை வந்து கை கொடுப்பாங்க. அதே மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்டிப்பா வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அந்த Inferiority complex இருக்காதான் செய்யும். அந்த Inferiority complex வந்து நீங்க ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் எலிமினேட் பண்ணிட்டே போகணும். அதே மாதிரி கூச்சங்கள் இருக்கும், ஒரு பேச தயக்கங்கள் இருக்கும், ஒரு இங்கிலீஷ்ல பேச தயக்கங்கள் இருக்கும். இதுக்கு எல்லாமே வந்தனா காலேஜ்ல வந்து நிறைய காம்படிஷன்ஸ் நடத்துவாங்க, நிறைய செமினார்ஸ் நடக்கும். கிளாஸ்ல வந்து நிறைய செமினார்ஸ் இந்த கிளாஸ் வந்து ஹேண்டில் பண்ண சொல்லுவாங்க. அது எல்லாமே வந்து நீங்க இன்ட்ரெஸ்டா வந்து வாலண்டியரா போய் வந்து நீங்க 2-3 தடவை வந்து நீங்க ஸ்டேஜ்ல ஏறி பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கான கூச்சங்கள் எல்லாமே போயிடும். இந்த கூச்சம் எலிமினேட் பண்றது தான் வந்து உங்களுக்கு மெயின். ஏன்னா நீங்க இன்டர்வியூ பேனல் சொல்லி நீங்க வந்தீங்கன்னா அந்த இன்டர்வியூ பேனல் வந்து உங்களுக்கு 10 நிமிஷம் டைம்ல வந்து நீங்க எப்படி பிரசன்ட் பண்றீங்கன்னு அதுக்கான, ஏன்னா வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்லி பாய்ஸ் ஸ்கூல்ல படிச்சவங்க, கேர்ள்ஸ் ஸ்கூல்ல படிச்சவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு விதமான ஷை இருக்கும். நான் ஒரு கிளாஸ்ல வந்து பொண்ணுகளா இருக்கும்போது பசங்க பேச கூச்சப்படுவாங்க. அதே மாதிரி வந்து பொண்ணுங்க வந்து பசங்களா இருக்காங்களே நம்ம ஏதாவது கேள்வி பண்ணிடுவாங்கன்னு சொல்லி கூச்சம் இருக்கும். இந்த கூச்சம் வந்து நீங்க எலிமினேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க தான் வந்து என்னது சாதிப்பீங்க. முதல்ல வந்து அந்த கூச்சத்தை போக்குறதுக்கு எப்போ சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து நீங்க பிரசன்டேஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. முதல் 2-3 இது மேபி உங்களுக்கு ஹெசிடேஷன் கேலியா இருக்கா, 4 பேர் சிரிப்பாங்க, அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. மத்தவங்க சிரிக்கிறதுக்காக நம்ம வரல. அதே வந்து நீங்க முதல் 2-3 தடவை யார் யார் சிரிச்சாங்களோ நீங்க 3-4 தடவை பண்ணும்போது அவங்களே வந்து உங்களை என்ன செய்வாங்க, அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. இந்த வீடியோ பாக்குற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் என்ன சொல்றோம்னா, இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லா பேக் டிராப்ல இருந்து வந்திருப்பாங்க. அவங்க வந்து பிரசன்டேஷன் பண்ணும்போது தயவு செய்து சிரிக்காதீங்க. ஏன்னா ஒரு சில ஸ்டூடெண்ட் வந்து நீங்க மெட்ரிகுலேஷன்ல படிச்சு நல்ல பிரசன்டேஷன் ஸ்கில்ல இருக்கும்போது கொஞ்சம் பேக் டிராப்ல இருந்து வந்தவங்க வந்து முதல்ல பேசும்போது கொஞ்சம் வந்து அவங்க இங்கிலீஷ் பேசுறதுலயோ பிரசன்டேஷன்லயோ இது இருக்கும்போது அந்த இடத்துல வந்து நீங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ணி அவங்கள வந்து நீங்க கேலி பொருள் பண்ணாம என்கரேஜ் பண்ணுங்க. ஏய் சூப்பர் சூப்பர். அவங்க ஒன்ஸ் வந்து பிரசன்டேஷன் வந்த பிறகு அவங்க நல்லா பண்ணாலையோ பண்ணலப்பா சூப்பரா பண்ணப்பா ரொம்ப நல்லா பண்ணீங்க நீங்க என்கரேஜ் பண்ணீங்கன்னா உங்களுடைய பேர் ஸ்டூடெண்ட்ஸோட என்கரேஜ் தான் வந்து அவங்க வந்து என்னது வாழ்க்கையில சாதிக்கிறதுக்கு உதவும். அதனால இந்த வீடியோ பாக்குற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் என்னுடைய ரிக்வஸ்ட் என்னன்னா, உங்க கூட பிரசன்டேஷன் பண்ற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை வந்து கேலி பண்ணாம அவங்க வந்து பிரசன்டேஷன் பண்ணும்போது ஒவ்வொரு தடவையும் நீங்க என்ன செய்யணும், ஷேர் பண்ணி அவங்கள வந்து நீங்க என்கரேஜ் பண்ணணும். பிரசன்டேஷன் பண்ண பிறகு அவங்கள வந்து நீங்க தனியா வந்து நல்லா பண்ணுன்னு சொல்லணும். அதே மாதிரி அவங்க மிஸ்டேக் ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா பண்ணீங்க, பட் அடுத்த தடவை வந்து இப்படி பண்ணிக்கோங்கன்னு சொல்லி அவங்களுக்கு கைட் பண்ணணும். ஏன்னா நம்மளுடைய பேர் வந்து நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து உங்க பேர் ஸ்டூடெண்ட்ஸை வந்து நீங்க பண்ணீங்கன்னா வருங்கால சமுதாயம் வந்து ஒரு இளைஞர் சமுதாயம் வந்து ஒரு பெரிய லெவல்ல சாதிக்கக்கூடிய இளைஞர் சமுதாயம். அதனால வந்து இந்த வீடியோ பார்க்குற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து கண்டிப்பா வந்து உங்களுடைய பேர்ஸை வந்து நீங்க யூனிட்டியா இருந்து சாதிப்பீங்கன்னு நான் நம்புறேன். இது போக இன்னொரு மேஜர் ப்ராப்ளம் என்னன்னா, மேக்சிமம் வந்து இப்போ சிட்டி, இப்போ மதுரை, கோயம்புத்தூர், சென்னை இந்த மாதிரி பெரிய பெரிய சிட்டில இருக்கவங்க ஒரு மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல வந்து கோஎட்ல படிச்சிருந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து அடலன்ஸ் ப்ராப்ளம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஏன்னா அவங்க முதல்ல இருந்தே வந்து பாய் அண்ட் கேர்ள்ஸ் சேர்ந்தே படிச்சிருக்கும் போது மேபி கொஞ்சம் அடலன்ஸ் ப்ராப்ளம் கம்மியா இருக்கும். பட் வந்து கொஞ்சம் வில்லேஜ் அண்ட் டவுன் ரிலேட்டட்ல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய ஸ்கூல்ஸ் வந்து கேர்ள்ஸ் ஸ்கூலா இருக்கு, பாய்ஸ் ஸ்கூலா இருக்கு. ஸோ அப்போ வந்து ஒன்லி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th வரை ஒன்லி கேர்ள்ஸ் ஸ்கூல்லேயே படிச்சுட்டு வந்த பொண்ணும், அதே மாதிரி வந்து பாய்ஸ் ஸ்கூல்ல வந்து 1வது வந்து 12வது வந்த ஒரு பையனும் இந்த மாதிரி ஒரு புது விதமான ஒரு காலேஜில் இருக்கும்போது அவங்ககிட்ட வந்து ஒரு லிட்டில் பிட் வந்து இன்ஃபாக்சுவேஷன், அதை என்னன்னா ஒரு விதமான ஏன்னா ஒரு ஆப்போசிட் ஜெண்டரோட ரியாக்ஷன்ஸ் கண்டிப்பா இருக்கும். அந்த ரியாக்ஷன் வந்து நீங்க அந்த இடம் தான் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா வந்து நான் அது தவறா சொல்லல, பட் வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ்க்கு நம்ம சொல்லேன்னா இதே ஒன்லி கேர்ள்ஸ் ஸ்கூல்லேயே படிச்சுட்டு வந்த ஒரு பொம்பளை பிள்ளைக்கு வந்து ஒரு பாய் வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணும்போது வந்து அவங்களுக்கு ஒரு விதமான ஈர்ப்பா இருக்கலாம். அதே மாதிரி வந்து ஒரு பாய் ஸ்கூல்ல இருந்தே ஃபுல்லா படிச்சுட்டு வந்த ஒரு பையனுக்கு வந்து கேர்ள்ஸ் பண்றத வந்து ஒரு விதமான ஈர்ப்பு, அதை நான் தவறா சொல்லல. பட் அந்த இடம் தான் வந்து நீங்க கரெக்டா வந்து லைன் பண்ணணும். ஏன்னா இன்ஃபாக்சுவேஷன் வேற, நம்ம எதுக்கு வந்திருக்கோம் வந்து நீங்க வந்து அந்த இடத்துல இருந்து ஒவ்வொரு நிமிடமும் நீங்க என்ன செய்யணும், நம்ம வந்து படிக்க தான் வந்திருக்கோம். ஏன்னா இந்த இடத்துலதான் வந்து எல்லாருமே தடம் மாறுறது, ஒரு பொண்ணோ பையனோ தடம் மாறுறது, ஒரு தவறான நட்புட போறது எல்லாமே இந்த லைன் தான். அந்த லைன் வந்து இப்ப இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. எல்லாத்துக்கும் அவங்களோட லிமிடேஷன்ஸ் தெரியும். ஸோ அந்த லிமிடேஷன்ஸோட ஃப்ரெண்ட் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட். ஏன்னா வந்து அந்த ஒரு ரேகையில நீங்க வந்து நீங்க 4 வருஷம் நீங்க அந்த எண்ணத்திலே போயிட்டீங்கன்னா உங்களுக்கும் பிரச்சனை கிடையாது, உங்களை நம்பி காலேஜுக்கு அனுப்பியிருக்க உங்க பேரண்ட்ஸ்க்கும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த இடத்துல வந்து ஃப்ரெண்டுன்னு விட்டு நீங்க ஒரு அடுத்த லெவலுக்கு போனா மட்டும்தான் it maybe உங்க பேரண்ட்ஸ்க்கும் ஒரு சஃபர் பயந்துகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்களும் படிப்பை விட்டு சிதற ஆரம்பிக்கும். ஏன்னா வந்து நீங்க 4 வருஷம் படிப்பை வந்து நீங்க நல்லபடியா நீங்க முடிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்க தான் உங்க வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க போறீங்க. இத்தனை வருஷம் வந்து உங்களை வந்து அணு அணுவா வளர்த்த உங்க அம்மா அப்பாக்களுக்கு வந்து தெரியும் தன்னுடைய பையனோ பொண்ணோ எந்த மாதிரி இடத்துல வந்து அவங்கள வந்து கரை சேர்க்கணுமோ அவங்களுக்கு தெரியும். இப்போ நீங்க டீனேஜ்ல இருந்து தாண்டோன்னே என்ன நினைச்சிருது, இனி முடிவு வந்து நாங்களே எடுத்துக்கலாம்னு ஒரு தவறான முடிவை மட்டும் எடுக்காம முதல்ல வந்து உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் படிப்புல தான் இருக்கணும். கூட இருக்கிற மாணவ மாணவிகளை ஃப்ரெண்ட்ஸ்னு ஒரு லிமிடேஷனோட நீங்க போயிட்டீங்கன்னா எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்க வாய்ப்பே இல்லை. நீங்க ஒன்ஸ் வந்து நீங்க காலேஜ் முடிச்சுட்டு சாதிச்சிட்டீங்கன்னா, ஒரு வேலைக்கு போயிட்டீங்கன்னா நீங்க நினைச்சது எது ஒண்ணுமே செய்யலாம். நான் சொல்ற வர்றது வந்து நான் டைரக்டா எதுவுமே வந்து ஃபோரம்ல சொல்ல முடியாது. நீங்க ஒரு நல்லபடியா ஒரு படிச்சு ஒரு வேலைக்கு போயிட்டீங்கன்னா நீங்க என்ன நினைச்சீங்களோ அது உங்க பேரண்ட்ஸே பண்ணி வைப்பாங்க. அந்த ஒரு நிலைமையில வந்து நீங்க என்ன செய்யணும், படிக்கணும். அடுத்தடுத்த வீடியோ வந்து இப்ப கல்லூரி வாசல் வந்து ரெகுலரா போடலாம்னு இருக்கேன். பாருங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி எப்போ நான் சொல்ற மாதிரி தான் என்னது, like, comment, share, subscribe. Bye.